Hi hello friend, welcome back my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி எதை பற்றின வீடியோன்றத வந்து சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் வணக்கம்ங்க. ஐயோ, நான் ஏதாவது பேசணுன்றப்ப தாங்க ஒரு கிலோ பூண்டு நூற்றி முப்பது ரூபா, புளி அது இதுன்னு என்னென்னமோ வருது. கீழே நான் சவுண்டாக இருக்குதுன்னு தாங்க மெத்தைக்கு வந்தேன். மெத்தைக்கு வந்து இவ்வளோ சவுண்டாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, இன்றைக்கி எதை பற்றி வீடியோனா என்னை பற்றி வீடியோ தாங்க. என்னை பற்றி தாங்க ஒரு சில விஷயங்கள். விஷயம்னா ஒரு ரொம்ப வந்து ரகசியம் கிடையாது. ஒரு சில விஷயங்கள் நான் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் இப்போ நான் அம்மா வீட்டில் இருக்கேன், எங்கள் ஹஸ்பண்ட் கூட இல்லை, ஓகேங்களா. ஹஸ்பண்ட் கூட இல்லைன்னா தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் கன்சீவாக இருக்கிறேன்றதால நான் அம்மா வீட்டில் இருக்கேன், ஓகேங்களா. பேபினா பிறந்ததுக்கப்புறமா, ஏன்னா நான் இப்போ தான் குட்டி பாப்பா வச்சுருக்கிறேன்னா, ஸோ குட்டி பாப்பா வச்சுக்கிட்டு என்னால் கன்சீவாக இருக்கிறப்ப சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், உண்மையாலுமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன் நான். அதனால தான் இங்கே இருக்கிறேன், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் என்னை பற்றி ஒரு சில விஷயங்கள் இங்கே நம்ம நான் இங்கே நம்ம ஊருக்கு வந்ததுக்கப்புறமா என்னை பற்றி எப்படி தெரியுமா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாம், என்ன உன் மூஞ்சி இவ்வளோ கருப்பாயிடுச்சு, இவ்வளோ டார்க் ஆகிடுச்சி, ஃபஸ்ட்டு இவ்வளோ அழகாக இருந்தீங்க, இப்போ இப்படி ஆகிட்ட, நிறையா காஸ்மெட்டிக் யூஸ் யூஸ் பண்ணுவியா, இல்லை ஏதாவது ஒரு க்ரீம் யூஸ் பண்ணி உன் மூஞ்சி இல்லை இப்படி ஆயிடுச்சா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இப்போ நான் ஃபில்ட்ரு எதுவுமே யூஸ் பண்ணாமல் தான் இப்போ நான் பேசிகிட்ருக்கேன். இதுதான் என்னுடைய ஒரிஜினல் கலர், எந்த ஃபில்டரும் யூஸ் பண்ணல, எதுவுமே பண்ணாமல் தான் பேசிகிட்ருக்கிறேன். மெத்திலேருந்து பேசிகிட்ருக்கிறேன், இந்த சூரிய வெளிச்சத்தில் தான் பேசிகிட்ருக்கேன், சரிங்களா. இதுதான் என்னுடைய ஒரிஜினல் கலர், ஓகேங்களா. இதுக்கு முன்னாடி நான் ரொம்ப குண்டாக இருந்தேன், இப்போ நான் ஒல்லியாயிட்டேன். ஒல்லியாக நான் தான் வெயிட் லாஸ் பண்ணேன். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் இதுக்கும் ஒரு சம்மந்தமும் கிடையாது. ஆனால் வந்து எல்லாம் என்ன சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா, எங்கள் சொந்தங்கள், எங்கள் ரிலேஷனும் சரி, அக்கம் பக்கம் என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே சொல்கிறாங்க, ஏதாவது தேவையில்லாத க்ரீமை யூஸ் பண்ணிட்டியா மூஞ்சில் அப்படின்ட்டு சொல்லி கேட்குறாங்க. நான் ஆனால் உண்மையாலுமே சொல்கிறேங்க, நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க, நான் சொன்னால் யாருமே நம்பவே மாட்டேங்கிறாங்க. நான் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேங்க. ஒரே ஒரு ஃபேர் அண்ட் லவ்லி மட்டும்தாங்க யூஸ் பண்ணுவேன். ஒரே ஒரு ஃபேர் அண்ட் லவ்லி தான் யூஸ் பண்ணுவேன். அந்த ஃபேர் அண்ட் லவ்லி you எல்லாம் சொல்கிறாங்க, நான் என்னென்னமோ யூஸ் பண்ணி தான் இப்படி நிறைய காஸ்மெட்டிக் யூஸ் பண்ணி தான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், நான் எதுவுமே யூஸ் பண்ணது கிடையாது இது வரைக்கும். ஃபேர் அண்ட் லவ்லி தான் யூஸ் பண்ணேன். இப்போ அதையும் விட்டுட்டேன் நான். இப்போ போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணலான்னு பார்த்தா, இப்போ கன்சீவாக இருக்கிறேன்ற ஒரு காரணத்துக்காக ட்ரீட்மெண்ட்னா எதுவும் எடுத்துக்கூடாது சொல்லிட்டாங்க. சரி, கெமிக்கல் ப்ராடக்ட் எதனா யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்தாலும் அதுவும் யூஸ் பண்ணலாமா என்னன்னு எனக்கு தெரியல, பயமாக இருக்குது.
சன்ஸ்க்ரீனுன்னு ஏதோ ஒன்று இருக்குதாமே, அதையாச்சும் நைட்டில் போட்டுட்டு படுங்கன்றாங்க. அதை நான் யூஸ் பண்ணதே இல்லைங்க. ஆனால் எனக்கு பயமாக இருக்குது. அதை யூஸ் பண்ணால் எ எந்த ப்ரா எந்த ப்ராடக்ட்டு நல்லா யூஸ் பண்ணுறதுன்றது எனக்கு தெரியல. காஸ்மெட்டிக்ஸ் சம்மந்தப்பட்டது எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. சொன்னால் யாருமே நம்பவே மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல. உண்மையாலுமே உங்களுக்கு வந்து காஸ்மெட்டிக்ஸ் பற்றி எதனா தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள், சரிங்களா? எனக்கு வந்து என் என்னை சுற்றி இருக்கிறவங்க, நாங்கள் வில்லேஜ் ஏரியாவல்ல, ஸோ என்ன அதாவது என்னுடைய காண்டாக்டில் இருக்கிறவங்க வந்து நிறையா காஸ்மெட்டிக்ஸ் ப்ராடக்ட்டு அந்த மாரிலாம் யூஸ் பண்ணி பழக்கம் கிடையாது, சரிங்களா? நான் அந்தமாரி எதுவுமே யூஸ் பண்ணது கிடையாது. ஒரே ஒரு ஃபேர் அண்ட் லவ்லி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ அதையும் விட்டுட்டேன். ஏன் விட்டுட்டேன்னா வந்து சரி ஃபேர் அண்ட் லவ்லி விட்டு பார்ப்போமே, அப்பயாச்சும் வந்து ஃபேஸ் கொஞ்சம் இதுவாகுதா அப்படின்ட்டு பார்ப்போமே அப்படின்ட்டு விட்டுட்டேன் நான். இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, இந்த வெள்ளரிக்காய் பிஞ்சு இருக்குங்களா, அது மட்டும் தாங்க கண்ணில் வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இது வந்து இந்தமாரி வந்தது சத்து குறைபாடுன்னு சொல்கிறாங்க, நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குது உனக்குன்னு சொல்கிறாங்க, ரத்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க, நீ சோவான்றாங்க, என்னென்னமோ சொல்லி என்னை ரொம்ப பயங்காட்டுறாங்க. உண்மையாலுமே இது எதனால தாங்க வருது எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் கொஞ்சம் தயவு செஞ்சு சொல்லுங்கள். என்னால் முடியலைங்க. தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது சரி பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு மெடிசன் இருந்தாலும் சொல்லுங்கள். எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ நான் கன்சீவாக இருக்கிறேன்றதால என்னால் எதுவுமே பண்ண முடியல. இயற்கை மூலயமா சரி பண்ணலான்னு பார்த்தாலும் எதை வச்சு இயற்கை மூலயமா சரி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சால் தயவு செஞ்சு சொல்லுங்கப்பா. உண்மையாலுமே எல்லாம் கேட்குற கேள்வியில் நமக்கு ஒரு மாதிரி இருக்குது. நான் ஏதாவது ப்ராடக்ட் யூஸ் பண்ணி இந்தமாரி வந்துச்சுன்னா ஐயோ நம்ம அதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு நம்மளே நாம்ளே இது பண்ணிக்கலாம். நான் எந்த ப்ராடக்ட்டும் யூஸ் பண்ணதே கிடையாது. எனக்கு தெரிஞ்சது எல்லாமே இந்த ஃபேர் அண்ட் லவ்லி தவிர வேறு எதுவுமே தெரியாது. ஆனால் யார் என்ன சொன்னாலும் நம்பவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நல்லா க்ளோவிங்காக அழகாக இருக்கும் என்னுடைய கன்னங்களும் சரி, ஃபேஸு ஃபேஸே வந்து ரொம்ப அழகாக ஆயி இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ரொம்ப அழகாக, நானே ஒத்துக்கிறேன், ஒரு இதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா அழகாக தான் இருந்தேன். இப்போ வந்து இப்படி இருக்கிறேன்னா அதுக்கு யார் காரணம் எனக்கு உண்மையாக தெரியல. அப்பப்போ வந்து மாறதானே செய்யும். நம்ம வந்து அப்படியே இளமையாக இருக்க போகிறது கிடையாது. எனக்கு ஏஜ் ஆகுது இல்லை, இளமை தோற்றம் அப்படியே இருக்கும். ஏஜ் ஆக ஏஜ் ஆக மாற்றங்கள் வரதானே செய்யும். இருந்தாலும் வந்து அபோவ் ஃபார்ட்டி ஏஜ் ஆன மாதிரி ஆயிட்டேன் நான். ஸோ இது எப்படி, எதனால், என்ன அப்படின்றத தயவு செஞ்சு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். இப்போ நான் கன்சீவாக இருக்கிறேன்றதுக்காக எதுவும் பண்ணாமல் இருக்கேன். அப்படி கன்சீவாக இருக்கிற டைமில் என்ன பண்ணலாம்? இன்னொரு விஷயம், ஃபேஷியல் பண்ணலாமா?
அப்படின்றது யார் கேட்டாலும் தெரியல. எங்கள் ஏரியா பக்கத்தில் யார் கேட்டாலும் தெரியல தெரியல தெரியலன்னே சொல்கிறாங்கப்பா. ஃபேஷியல் பண்ணலாம், ஃபேஷியல் பண்ணால் வச்சு ஏதோ கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும்ல ஃபேஸு அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஆனால் ஃபேஷியல் பண்ணலாமான்றதே தெரியலையே. நான் என் எங்கள் அம்மாவை கேட்டால், நான் எனக்கு எங்கள் அம்மாவை கேட்டால் எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சது எல்லாமே மஞ்சள் மட்டும்தான் என் மூஞ்சில் பூசுவேன், என்னை வந்து கேட்குறியே அப்படின்றாங்க. எங்கள் ஆயாவை கேட்டால் என்னை போய் கேட்குற பாரு அப்படின்றாங்க. சுற்றி சுற்றி என் ஃப்ரெண்டுங்கள்லாம் கேட்டால் எல்லாம் வந்து நானாக பண்ணது கிடையாது, அதனால் எனக்கு தெரியலன்றாங்க. யாரை கேட்குறதுன்னு தெரியல. யூடியூப்லேயாச்சும் சரி கேட்டு பார்க்கலாமே அப்படின்றது தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். நீங்கள் சொல்லுங்கள், கன்சீவாக இருக்கும்போது, அதாவது இப்போ நான் நாலு மாதம் ஓகேங்களா, நாலு மாதம் நாலு மாதம் முடியல நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நான் ஃபேஷியல் பண்ணலாமா மந்த்லி? அப்படி பண்ணால் டைமண்ட் ஃபேஷியல் பண்ணலாமா, இல்லை இது நான் யூடியூப்பில் பார்த்தேங்க, டைமண்ட் ஃபேஷியல் பண்ணலாமா இல்லை கோல்டு ஃபேஷியல் பண்ணலாமா, இது ரெண்டும் நான் யூடியூப்பில் பார்த்தா இது ரெண்டுத்தில் எது பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுக்கும் அப்படின்ட்டு சொல்லுங்கள். இது ரெண்டுத்துக்கு உண்டான பெனிஃபிட் என்ன ஓகேங்களா? எனக்கு வந்து ஒன்றுமே இல்லைங்க, கொஞ்சம் பிரைட்டாக இருந்தால் போதுங்க. எல்லாம் வந்து ஒரு மாதிரி சொல்கிறாங்க. ஒரு மாதிரினா இங்கே பாருங்க, இந்த இந்த இடம்னா கருப்பு கருப்பாக, இங்கே கருப்பு கருப்பாக இருக்குது, அப்புறம் இங்கே கருப்பு கருப்பாக இருக்குது, இந்த இடத்துல கருப்பாக இருக்குது, இந்த இடத்துல கருப்பாக இருக்குது. இந்த மாரி ஒரு மூஞ்சில் இத்தனை கருப்பு இருந்ததுன்னா யாராக இருந்தாலும் கேட்க தானே செய்வாங்க. இன்னொரு ஒருத்தவங்க கேட்டாங்க, என்னம்மா ஏதாவது உடம்பு சரியில்லையா, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்ட்டு வந்து கேட்டாங்களா. எனக்கு ஒன்றுமே இல்லை, நல்லா தான் இருக்கிறேன்னு சொன்னாலும் நம்பவே மாட்டேங்கிறாங்க. நல்லா தான் இருக்கிறேன் நான். சரி போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஹீமோக்ளோபின் கம்மியாக இருந்தால் கூட இந்தமாரி வரும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ஹீமோக்ளோபின் வந்து லெவன் பாயிண்ட் த்ரீ இருக்குது, அதாவது தாராளமாகவே நிறையாவே இருக்குது ஹீமோக்ளோபின், ரத்தம் நல்லா கரெக்டாகவே இருக்குது. ஸோ ரத்தத்தாலையும் பிரச்சனை கிடையாது. சரி வேறு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கா அப்படின்ட்டு பார்த்தா அதுவும் எதுவும் இல்லை. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் மந்த்லி மந்த்லி செக் பண்ண போகணும்ல, அப்போ செக் பண்ணுறப்ப எல்லாமே செக் பண்ணியாச்சு. ஆனால் எதுவுமே இல்லை, எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் எதனால் இந்தமாரி வருதுன்னு எனக்கு தெரியல. இங்கே பாருங்க, அசிங்கமாக இருக்குது. இப்போ நான் வெயிலில் இருந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன், தெரியுதுங்களா? வெயிலில் இருந்து தான் பேசிகிட்டு இருக்கிறேன் நான். ஒரிஜினல் கலரே இதுதாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப பிரைட்டாக இருப்பேன், ரொம்ப க்ளோ, ரொம்ப கண்ணை ரெண்டும் இப்படி இருக்கும், அப்படியே ஷைனிங்காக இருந்தேன் இதுக்கு முன்னாடி. ஆனால் இப்போ ஏன் இப்படி ஆனது தெரியல. ஒரு வேளை கன்சீவாக இருக்கிறதால இப்படி இருக்கிறேன்னா எதுவுமே தெரியலைங்க. நான் எனக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறது தெரியல.
இந்த வீடியோ நான் எதுக்காக இப்போ நான் இப்படி புலம்பிகிட்ருக்கிறேன்னா, உங்களுக்கு யாருக்காவது கன்சீவாக இருக்கிற டைமில் இது போட்டால் பெனிஃபிட், ஃபேஷியல் பண்ணுங்க அப்படின்ட்டு யாருக்கா தெரிஞ்சால் தயவு செஞ்சு சொல்லுங்கள். இங்கே இருக்கிற நான் இருக்கிற ஏரியாவில் வந்து யாருக்குமே தெரியல. எனக்கு பண்ணுறதுக்கும் பயமாக இருக்குது. அப்படியே விட்டுட்டாலும் மூஞ்சி ஃபுல்லாக கருப்பாயிடுமான்னு பயமாக இருக்குது. ஸோ தெரிஞ்சால் சொல்லுங்கள் ப்ளீஸ். ஃபேஷியல் பண்ணலாமா? அப்படி ஃபேஷியல் பண்ணுற மாதிரியே இருந்தால் கோல்டு என்னது டைமண்ட் ஃபேஷியல் பண்ணலாமா, இல்லை வந்து கோல்டு ஃபேஷியல் பண்ணலாமா? இது ரெண்டு தான் நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த போல் இருக்கும். ஸோ இது ரெண்டு ஃபேஷியலில் எது பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றதையும் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சொல்லுங்கள் ப்ளீஸ். ஓகே, பாய்.